வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 19 வருடங்களுக்கு பின்னர் போலீஸ் அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்ட தண்டனை. இலங்கையின் அதானியின் மின்சார திட்டம் அமைச்சரவைக்கு செல்லும் அறிக்கை. சதுரங்க போட்டியில் ஆரம்ப பாடசாலை மாணவி சாதனை. காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களின் போராட்டத்தில் இராணுவ புலனாய்வாளரால் குழப்பம். பெரிய கல்லாறில் 3 வாகனங்கள் மோதி கோர விபத்து. அமெரிக்க குடியுரிமை சட்டத்தில் மாற்றம். புலம்பெயர் மக்களுக்கு அதிர்ச்சி தகவல். தொடர்வென விரிவான செய்திகள். வீடு ஒன்றுக்குள் புகுந்து குடியிருப்பாளர்களை அச்சுறுத்தி ஆள்மாறாட்டம் செய்து சொத்துக்களை நாசம் செய்த 4 போலீஸ் அதிகாரிகளுக்கு 19 வருடங்களின் பின்னர் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை நீதவான் லுசாக குமாரி தர்மகீர்த்தி இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளார். 2005ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கொகம்பகஸ்தலாவ பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் வசிப்பவர்களை அச்சுறுத்திய குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் பக்கியல்ல போலீஸ் அதிகாரிகளைப் போல் ஆள்மாறாட்டம் செய்து சொத்துக்களுக்கு நாசம் ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் பிரதிவாதிகள் மீது சுமத்தப்பட்ட 9 குற்றச்சாட்டுகளில் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்ட சந்தேக நபரில் மூவருக்கு 6 குற்றங்களுக்கு 1000 ரூபாயும் 3 குற்றங்களுக்கு 1500 ரூபாயும் அபராதமாக விதிக்கப்பட்டது. நான்காவது குற்றவாளி ஏற்கனவே இறந்துவிட்டதாக நீதிமன்றில் தெரிவிக்கப்பட்டது. இலங்கையில் அதானி குழுமத்தின் காற்றாலை மின்சார திட்டங்கள் நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளமை தொடர்பான விவரங்களை அமைச்சரவையில் முன்வைக்கவுள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. சம்பந்தப்பட்ட திட்டங்களை ஆய்வு செய்த குழுவின் அறிக்கையின் அடிப்படையில் இந்த விவரங்கள் அமைந்திருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குழு முன்னதாக காற்றாலை மின் திட்டங்களை பல துறைகள் மூலம் ஆய்வு செய்து பரிந்துரைகளை வழங்கியுள்ளதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மன்னார் மற்றும் பூநகரியில் முன்மொழியப்பட்டுள்ள இந்த காற்றாலை மின்சார திட்டங்கள் மூலம் மொத்தம் 484 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த திட்டங்களில் அதானி குழுமம் ஏற்கனவே சில முதலீடுகளை செய்துள்ளது என்றும் அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் குழுவின் அறிக்கை மற்றும் பரிந்துரைகளை ஆய்வு செய்த பின்னர் இது குறித்து அமைச்சரவை முடிவெடுக்கும் என்று மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் இணுவில் கிழக்கைச் சேர்ந்த செல்வி கஜீனா தர்ஷன் என்ற மாணவி சதுரங்கத்தில் சாதனை படைத்துள்ளார். ஆசிய சதுரங்க இறுதிப் போட்டியில் இலங்கை சார்பாக தாய்லாந்து செல்லவிருக்கும் செல்வி கஜீனா தர்ஷன் என்ற 7 வயதான மாணவி யாழ்ப்பாணம் கொக்குவில் இந்து ஆரம்ப பாடசாலையில் தரம் 2 கல்வி கற்கின்றார். 7 வயதான இந்த சிறுமி தேசமே கொண்டாடும் வகையில் பல சாதனைகளை சதுரங்கத்தில் படைத்து வருகின்றார். வடமாகாணத்தைச் சேர்ந்த இந்த சிறுமி தேசிய ரீதியில் இலங்கை பாடசாலைகள் சதுரங்க சம்மேளனத்தினால் நடாத்தப்பட்ட சதுரங்க போட்டியில் வடமாகாணத்திற்கு 7 வயதிற்குட்பட்ட பிரிவில் தங்கப்பதக்கத்தை பெற்றுக் கொடுத்துள்ளார். வடமாகாணத்தால் ஒரேயொரு தங்கப்பதக்கம் மாத்திரமே வெல்லப்பட்டது. இதன் மூலம் தாய்லாந்தில் டிசம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஆசிய இறுதிப் போட்டியில் எமது நாட்டின் தேசிய வீரராக பங்கு பெற்றவுள்ளார். மேலும் செர்ஜியாவில் நடைபெறவுள்ள உலக பாடசாலைகள் சதுரங்க போட்டிகளிலும் மற்றும் ஃபைட் கடேட் போட்டிகளிலும் இலங்கை அணியின் உத்தியோகபூர்வ வீரராக விளையாடவுள்ளார். இன்று வடமாகாணம் மட்டுமன்றி இலங்கையில் 3 வகையான சதுரங்கத்திலும் தரப்படுத்தலை கொண்டிருக்கும் ஒரே ஒரு சிறுமி இவராவார். அத்துடன் ரேபிட் சதுரங்க தரப்படுத்தலில் 1615 புள்ளிகளுடன் உலக அளவில் 4ஆம் இடத்தில் உள்ளார். இலங்கை ரீதியில் பேட்டில் ஆஃப் மைண்டில் சாம்பியன் பட்டம், 9 வயதுக்குட்பட்ட பெண்கள் குழு போட்டியில் போர்ட் சாம்பியன், 2024 வலய மாவட்ட மாகாண போட்டிகளில் முதலிடம் பெற்றமையும் குறிப்பிடத்தக்கது. இச்சிறுமி தனது வாய்ப்புக்காக காத்திருக்கின்றாள். தகுதியிருந்தும் பல காரணங்களால் வெற்றியம்மை விட்டு தள்ளி போகின்றது. இச்சிறுமியும் தாய்லாந்து செல்லவும் அதற்குரிய சிறப்பு பயிற்சிகளை பெறவும் தனக்கான அனுசரணையை எதிர்பார்த்து காத்திருக்கின்றாள். காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களது போராட்டத்தை அச்சுறுத்தும் வகையில் புகைப்படம் எடுத்த இராணுவ புலனாய்வாளர் ஒருவரை ஆர்ப்பாட்டக்காரர்கள் அந்த இடத்திலிருந்து துரத்தியுள்ளனர். முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் நேற்று முன்தினம் காலை முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் முன்பாக நடத்திய கவனஈர்ப்பு போராட்டத்திலேயே மேற்குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த போராட்டத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்கள், வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், சமூக செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது சிவிலுடை தரித்த இராணுவ புலனாய்வாளர் போராட்டக்காரர்களின் அருகே சென்று ஒவ்வொருவராக புகைப்படம் எடுத்துள்ளார். இந்நிலையில் ஒவ்வொரு உறவுகளையும் புகைப்படம் எடுக்க வேண்டிய தேவை என்ன என கூறி அந்த இடத்திலிருந்து அவர் துரத்தப்பட்டுள்ளார். இவ்வாறாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களின் போராட்டங்களை இராணுவத்தினர், போலீசார், சிவிலுடை தரித்த புலனாய்வாளர்கள் போன்றோர் புகைப்படங்களை எடுத்து அச்சுறுத்தும் செயற்பாட்டில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு பெரிய கல்லாறு பகுதியில் 3 வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. பெரிய கல்லாறு பாலத்திற்கு அருகில் எதிரெதிரே பயணித்துக் கொண்டிருந்த 3 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதியே இவ்விபத்து சம்பவித்துள்ளது. எனினும் குறித்த விபத்தில் வாகனங்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதுடன் உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை என தெரிய வருகின்றது. விபத்து குறித்து மேலதிக விசாரணைகளை களுவாஞ்சிக்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அமெரிக்காவில் வெளிநாட்டினருக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்கும் சட்டத்தை நீக்க டொனால்ட் ட்ரம்ப் முடிவு செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க அரசியலமைப்பின் 14வது திருத்தத்தின்படி பெற்றோரின் குடியுரிமையை பொருட்படுத்தாமல் அதன் எல்லைக்குள் பிறந்த குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்குகின்றது. 150 ஆண்டுகால சட்டத்தை மாற்றியமைக்க ட்ரம்ப் முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ட்ரம்பின் இந்த முடிவால் அமெரிக்காவில் உள்ள வெளிநாட்டவர்கள் அதிகளவில் பாதிக்கப்படுவார்கள் என அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள ட்ரம்ப் எதிர்வரும் ஜனவரி 20ஆம் தேதி பதவியேற்க உள்ளார். இதற்கிடையில் தனது இரண்டாவது முறை ஆட்சியில் எடுக்கப்படவுள்ள நடவடிக்கைகள் குறித்து ட்ரம்ப் ஆலோசனை நடத்தி வருகின்றார். குறிப்பாக சட்டவிரோத குடியேற்றத்தை தடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். இது குறித்து ட்ரம்ப் அளித்த பேட்டியில், இச்சட்டத்தை மாற்றியமைக்க வேண்டும், இந்த அமைப்பு துஷ்பிரயோகம் செய்யப்படுகின்றது, அமெரிக்க குடிமகனாக மாறுவதற்கு கடுமையான தரநிலைகள் இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.